அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். பூமியில் உங்களை வாழச் செய்திருக்கிறோம். உங்களுக்கு வசதி வாய்ப்புகளையும் அதில் ஏற்படுத்தினோம். குறைவாகவே நன்றி செலுத்துகிறீர்கள். உங்களை படைத்தோம், பின்னர் உங்களை வடிவமைத்தோம். பின்னர் ஆதாமுக்கு பணியுங்கள் என்று வானவர்களுக்கு கூறினோம். இப்லீஸை தவிர அனைவரும் பணிந்தனர். அவன் பணிந்தவர்களில் ஒருவனாக இல்லை. நான் உனக்கு கட்டளையிட்ட போது பணிவதை விட்டு உன்னை தடுத்தது எது என்று இறைவன் கேட்டான். என்னை நீ நெருப்பால் படைத்தாய், அவரை களிமண்ணால் படைத்தாய் என்று கூறினான். இங்கிருந்து நீ இறங்கிவிடு. இங்கே நீ பெருமையடிப்பது தகாது. எனவே வெளியேறு. நீ சிறுமையடைந்தவனாவாய் என்று இறைவன் கூறினான். அவர்கள் உயிர்ப்பிக்கப்படும் நாள் வரை எனக்கு அவகாசம் அளிப்பாயாக என்று அவன் கேட்டான். நீ அவகாசம் அளிக்கப்பட்டவனாவாய் என்று இறைவன் கூறினான். நீ என்னை வழிகெட்டவனாக ஆக்கியதால் அவர்களுக்காக உனது நேரான பாதையில் அமர்ந்து கொள்வேன் என்று கூறினான். பின்னர் அவர்களின் முன்னும் பின்னும் வலமும் இடமும் அவர்களிடம் வருவேன். அவர்களில் அதிகமானோரை நன்றி செலுத்துபவராக நீ காணமாட்டாய் என்றும் கூறினான். இழிவுபடுத்தப்பட்டவனாகவும் விரட்டப்பட்டவனாகவும் இங்கிருந்து வெளியேறிவிடு. மனிதர்களாகிய அவர்களிலும் ஜின்களாகிய உங்களிலும் உன்னை பின்பற்றுவோர் அனைவரையும் போட்டு நரகத்தை நிரப்புவேன் என்று இறைவன் கூறினான்.